மலேசியா வந்து பாமாயில் கன்று வச்சுக்கிட்டு இருக்கு. எந்த வரையும் அந்த வண்டி வேற வந்து சாப்பிடலாம்ல வண்டி. என்ன வாங்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது.
என்ன சுத்துறீல என்ன?
பேசாம வீடியோ எடுக்கணும்.
நீ அன்னை மாதிரி வீடியோ எடுத்துக்கூடாதுல. இல்லை வேற என்ன வண்டி செய்கிற வேலையை என்ன செய்யணும்? மனசுக்கு பிடிச்சி செய்யணும். என்ன இந்த மாதிரி கண்ணு நட வச்சு மண்ணை வச்சு போடணும். என்ன பண்ணி அப்படித்தானே? இதுதான் பாமாயில் கண் நடவு செய்யும் வேலை. மத்தியான வேலை. காலை வேலை முடிஞ்சு போச்சு, மத்தியான வேலை. பாருங்க, வெளிநாட்டு வாழ்க்கையை பாருங்க. நம்ம எங்கே பார்த்தாலும் சரி தான், தமிழ்நாட்டில் பார்த்தாலும் சரி தான், மலேசியா பார்த்தாலும் சரி தான்.